அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பறக்க ஊர் பக்கத்தில் பறக்கை பத்தில் தான். ரோட் சைடு பக்கத்தில் ரோட்டடி வயல், ஒரு பதினஞ்சு சென்ட் வயல் தான் விற்பனைக்கு இருக்குது. மெயின் ரோடு பக்கத்திலே அந்த வயல் விற்பனைக்கு இருக்குது. நீங்கள் லோ ப்ரைஸில் வயல் வாங்கக்கு ரோட்டடி வயல் பார்த்தீங்கன்னா அந்த வயலை வாங்கலாம். மொத்தம் பதினஞ்சு சென்ட் பூமி. மெயின் ரோடு பக்கத்திலே அந்த வயல் விற்பனைக்கு இருக்குது. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா ஸ்க்ரீன் நம்பரை உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.